Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. நல்லா டேஸ்டியான சாஃப்டான நீர் உருண்டை ஆர் கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கொழுக்கட்டை ஆர் நீர் உருண்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரைப்படி அளவு புழுங்கரிசியை நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கு. நீங்கள் கருப்பு உளுந்து இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் சேர்த்து இது நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஸோ அந்த வாசனை நல்லா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச மாவு எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாவு வந்து ஒட்டாமல் வரும் நம்ம கைகளில். ஸோ அந்த ஹீட்லேயே வந்து மாவு ஓரளவு வெந்துடும். இந்த ஸ்டேஜில் இதையும் அப்படியே எடுத்து நம்ம எண்ணெய் கடுகெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே வந்து இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூட வந்து சேர்க்கறதுக்காக நான் ஒரு மூடி தேங்காவை நல்லா துருவிட்டு வெறும் பேனில் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காவை இந்த மாதிரி துருவி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பல்லு பல்லாக குட்டி குட்டியாக கீறி அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பால் ஷேப்புக்கு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு நல்லா வந்து ஆவி வெளியில் வர அளவுக்கு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே வந்து இது குக் ஆகிடும். ஸோ நல்லா வேக விட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான நீர் உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இது கூட பர்ஃபெக்டாக ஏதாவது சட்னி வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதை நம்ம அடுப்பில் வச்சு இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த சாஃப்ட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.